நீதிமொழிகள் அதிகாரம் ஆறு பிள்ளாய் உன் அடுத்திருப்பவரின் கடனுக்காக நீ பொறுப்பேற்றிருந்தால் அல்லது அந்நியர் ஒருவருக்காக பிணையாய் நின்றால் அல்லது உன் வார்த்தைகளை முன்னிட்டு ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டால் அல்லது உன் வாய் சொல்லிலோ நீ பிடிபட நேரிட்டால் பிள்ளாய் உன்னை விடுவித்து கொள்ள இப்படி செய் நீ அடுத்திருப்பவரின் கையில் அகப்பட்டு கொண்டதால் விரைந்தோடி சென்று அவரை வருத்தி வேண்டிக்கொள் கொள் அதை செய்யும் வரையில் கண் அயராதே கண் இமைகளை மூடவிடாதே நீ வேடன் கையில் அகப்பட்ட மான் போலிருப்பாய் கண்ணில் பார் தப்புவித்து எறும்பை பாருங்கள் அதன் செயல்களை கவனித்து ஞானமுள்ளவர் ஆகுங்கள் அதற்கு தலைவனும் இல்லை கண்காணியும் இல்லை அதிகாரியும் இல்லை எனினும் அது கோடையில் உணவை சேர்த்து வைக்கும் அறுவடை காலத்தில் தானியத்தை சேகரிக்கும் எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள் தூக்கத்திலிருந்து எப்போது எழுந்திருப்பீர்கள் இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள் இன்னும் சிறிது நேரம் உறங்குங்கள் கையை முடக்கிக் கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திருங்கள் வறுமை உங்கள் மீது வழிப்பறி கல்வரை போல் பாயும் ஏழ்மை நிலை உங்களை போர் வீரரைப் போல் தாக்கும் போக்கிரி அல்லது கயவன் தாறு மாறாக பேசிக்கொண்டு அலைவான் அவன் கண் சிமிட்டுவான் காலால் செய்தி தெரிவிப்பான் விரலால் சைகை காட்டுவான் அவன் தன் வஞ்சக உள்ளத்தில் சதி திட்டம் வகுப்பான் எங்கும் சண்டை மூட்டி விடுவான் ஆகையால் அவனுக்கு எதிர்பாராத நேரத்தில் கேடு வரும் திடீரென்று அழிந்து போவான் மீளமாட்டான் ஆண்டவர் வெறுப்பவை ஆறு ஏழாவது ஒன்றும் அவரது வெறுப்புக்கு உரியது அவை இருமாப்புள்ள பார்வை பொய்யுரைக்கும் நாவு குற்றமில்லாரை கொல்லும் கை சதி திட்டங்களை வகுக்கும் உள்ளம் தீங்கிழைக்க விரைந்தோடும் கால் பொய்யுரைக்கும் போலி சான்று நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே பிள்ளாய் உன் தந்தையின் கட்டளையை கடைப்பிடி தாயின் அறிவுரையை புறக்கணியாதே அவற்றை எப்போதும் உன் இதயத்தில் இருத்திவை உன் கழுத்துக்கு மாலை என அணிந்து கொள் நீ நடந்து செல்லும் போது அவை உனக்கு வழிகாட்டும் நீ படுத்திருக்கும் போது அவை உன்னை காவல் காக்கும் விழித்திருக்கும் போது உன்னுடன் உரையாடும் கட்டளை என்பது ஒரு விளக்கு அற என்பது ஒளி கண்டித்தலும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு வழி அவை உன்னை விலை மகளிடமிருந்து தேனொழுக பேசும் பரத்தையிடமிருந்து விலகி இருக்க செய்யும் உன் உள்ளத்தால் அவளது அழகை இச்சியாதே அவள் கண்ணடித்தால் மயங்கி விடாதே விலை மகளின் விலை ஒருவேளை சோறுதான் ஆனால் பிறன் மனையாளோ உயிரையே வேட்டையாடி விடுவாள் ஒருவன் தன் மடியில் நெருப்பை வைத்திருந்தால் அவனது ஆடை எரிந்து போகாமல் இருக்குமா ஒருவன் தளல் மீது நடந்து சென்றால் அவன் கால் வெந்து போகாமல் இருக்குமா நயப்பவன் செயலும் அவளை தண்டனைக்கு தப்ப மாட்டான் திருடன் தன் பசியை தீர்க்க திருடினால் அவனை மக்கள் பெரும் குற்றவாளி என கருதாதிருக்கலாம் ஆனால் அவன் பிடிபடும் போது ஏழு மடங்காக திருப்பி கொடுக்க வேண்டும் தன் குடும்ப சொத்து முழுவதையுமே கொடுத்துவிட நேரிடும் கற்பு நெறி தவறுகிறவன் மதிகேடன் அவ்வாறு செய்வோன் கொள்கின்றான் அவன் நொறுக்கப்படுவான் பழிக்கப்படுவான் அவனது இழிவு ஒருபோதும் மறையாது ஏனெனில் தன் மனைவி தனக்கே உரியவள் என்னும் உணர்ச்சி ஒரு கணவனிடம் சினவெறியை உண்டாக்கும் அவன் இரக்கம் காட்ட மாட்டான் சரியீடு எதுவும் ஏற்றுக்கொள்ள மாட்டான் எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் அவன் சினம் தனியாது ஆண்டவரின் அருள் வாக்கு